ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களுடைய லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. அடடடே, எல்பி என்ன க்யூட்டுங்க. கனிமா அந்த சாங்க்கு வந்து பயங்கரமான ஒரு குத்து. அதுலேயும் அதாவது ப்ரிப்பேர்லாம் பண்ணாமல் ஒரு நம்ம ஒரு நான் குத்துறேன் நீ அப்படியே வீடியோ எடு அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி. ஆனால் வீடியோவே கேமரா இருக்கிற ஃபீலே இல்லாமல் அழகாக ரெண்டு பேரும் பண்ணியிருந்தாங்க. எல்பி சைட் நிச்சயமாக எந்த ஒரு ட்ரெண்டிங்கான விஷயங்கள் இருந்தாலும், தமிழ் நியூ இயராக இருந்தாலும், அது மாதிரி எந்த ஒரு தீபாவளி பொங்கல், அது மாதிரி அவங்களோட ஸ்டைல்லேருந்து ஒரு அப்டேட் வந்துடும் எப்போதுமே. வித் my கனிமாஸ் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையுமே ரெண்டு பேருமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. எல்பியோட இந்த காஸ்டியூம் சாரீ அதனுடைய அதாவது ஒரு மூவியில் இருக்க ஹீரோயினோட கம்பேர் பண்ணல, அது வந்து ஒரு சிலர் வந்து கொம்புக்கு வருவாங்க. இருந்தாலும் இவங்க எல்பியோட ஸ்டைல் அது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது அவங்களுக்கு. அந்த சாரீ காஸ்டியூம் அதனுடைய ஸ்டெப்ஸ் அப்படின்ட்டு அந்த ஹேஷ்டேக்கில் எல்பி ட்ரைஸ் அது இதை வந்து முயற்சி பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிப்பாங்க. முயற்சி நான் இன்புட்டும் அவுட்புட்டும் வேறு லெவலுங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். அவுட்புட் வந்து கீழே கமெண்ட் செக்ஷனில் பாருங்கள், எல்லாரும் அவ்வளோ ஒரு ஹாப்பி அப்படிங்கிறதான். மேபி இந்த பிக் வந்து நாளைக்கு தமிழ் புத்தாண்டுக்கு அவங்களுடைய ஒரு விஷயம் கூட வரலாம். எனிவேஸ், என்ன எப்போதுமே வந்து சுவாமியோட அப்டேட் மட்டும்தான் போட்டுட்ருக்கேன் அப்படின்னு தனியாக தளிச்சிட்ருக்கீங்களா, அவங்களுக்குலாம் குறிப்பு, நான் இந்த மாதிரி வீடியோவும் போட்டுட்டு தான் இருக்கேன், கொஞ்சம் பார்த்து என்னையும் பண்ணுங்கள், ஓகேவா? உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டே ஆன். ரொம்ப க்யூட்டுங்க எல்பி.